நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. நம்ம ஜூன் மாத ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாசத்தோட கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷத்துல சுக்கிரன் இருக்காருங்க, ரிஷபத்துல சூரியன் புதன் இருக்காங்க, மிதுனத்துல குரு இருக்காரு. இப்ப குரு வந்து தற்பொழுது இந்த மாதம் பயிற்சியாகி மிதுனத்துக்கு வந்திருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க, அஞ்சாம் இடத்துல கேது இருக்காங்க. ஆஹ் அடுத்து உங்களுக்கு ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் இட பதினோராம் இடத்துல இருக்காங்க. அதாவது காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல ராகு, காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான்ங்க. இந்த மாதிரி நவகிரகங்கள் இந்த மாத தொடக்கத்துல இந்த அமைப்புல இருக்காங்க. சரி, இந்த நவகிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை வந்து தரப்போறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வரிசையா பார்க்கலாம். மீனராசிக்காரங்களுக்கான ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான்ங்க. மீனராசியில புரட்டாதி நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட முழு ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆக மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இந்த மீன ராசியில இருக்குங்க. மீனராசிக்காரங்க எப்பயுமே வந்து பாருங்க ரொம்ப பொறுமையானவங்களா இருப்பாங்கங்க. அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மனப்பான்மை இவங்களுக்கு இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான இந்த மீனராசிக்காரங்களுக்கு பாருங்க, இவ்வளோ நாள் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் இந்த மாதம், அதாவது மே மாதம் வந்து ராசிக்கு வந்து வந்து உட்கார்ந்துருக்காருங்க. ஜென்ம சனியா இருக்காரு. வருட கோள்கள் அப்படியே ஒரு அப்படியே ஒரு மாற்றம் அப்படின்னு நிகழ்ந்திருக்குங்க. சனி பகவான் உங்கள் ராசிக்கு, உங்களை ராசிநாதனாகிய குரு பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்கு வந்திருக்காருங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு, இது வந்து சாதகமா இருக்கு. கேது பகவான் பாருங்க ஆறாம் இடத்துல இருக்கிறது அது நல்லதுங்க. கேது பகவானுக்கு ராகு கேதுகளுக்கு ஆறாம் இடம் நல்லது. அது கேது உங்களுக்கு சாதகமா இருக்காருங்க. ராகு வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காருங்க. விரைய செலவு சொல்லக்கூடிய இடத்துல ராகு இருக்காரு. ஓகே, இப்ப சனி பகவான் உங்க ராசியில இருக்கிறனால கொஞ்சம் டென்ஷன் வருங்க. நினைச்ச காரியத்தை நினைச்ச மாதிரி முடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு டென்ஷன் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா தியானம் அந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு வாக்கிங், எக்ஸசைஸ், உடல் உழைப்பு. சனி பகவானுக்கு உடல் உழைப்பு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அதனால உடல் உழைப்புக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்க டென்ஷன்ல இருந்து நீங்க ஃப்ரீ ஆயிருவீங்க. ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படிங்கிறது ஒரு எக்ஸசைஸ் அண்ட் வாக்கிங். ஓகே, இது ரெகுலரா பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு டென்ஷன் குறையும். அடுத்து ரெண்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ரெண்டாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். அப்ப இது ஒரு நல்ல அமைப்புங்க. நிலத்தின் மூலியமாக பண வரவு வர்றதுக்கான அமைப்புகள் இருக்கு. இரண்டாம் இடத்துலயே சுக்கிர பகவான் இருக்காருங்க. பெண்கள் மூலியமாக ஆதாயம், பணவரவு அப்படிங்கிற அமைப்பு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க.
அடுத்து மூன்றாம் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். முயற்சியின் மூலியமாக பண வரவு அப்படிங்கிறது நல்லா இருக்குங்க. சனி, அதாவது ஜென்ம சனி அப்படின்னு பெருசா கவலைப்படாதீங்க. ரெண்டாவது சுற்று இருக்கிறவங்களுக்கு நல்லதா நடக்குங்க. ஆனா முதல் சுற்றுல இருக்கக்கூடிய இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குங்க நீங்க என்ன பண்ணணும்னா ஆப்போசிட் செக்ஸ் கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆணா இருந்தா பெண்கள் கிட்டயும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் கிட்டயும் ஆஹ் கொஞ்சம் கவனமா இருங்க. இல்லைன்னா தேவையில்லாத சில கெட்ட பேர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக பருவ வயதில் இருக்கக்கூடிய மீனராசி ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ரொம்ப கவனமா இந்த ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருங்க. நான் ரொம்ப அழுத்தி சொல்றேன், கவனம் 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 கவனம். அடுத்து நான்காம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா நான்காம் அதிபதியான புதன் மூன்றாம் இடத்தில், நாலுல குரு பகவான். சூப்பரா இருக்குங்க. என்ன கஷ்டம் இருந்தாலும் நான் ஜாலியா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. குரு பகவான் கட்டாயம் சுகத்தை கொடுப்பார். அதுல ஒரு நல்ல விஷயம் தாங்க. வீடு வாங்கணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், தாராளமா வாங்கலாங்க. ஏழரை சனி நடக்கிறதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த சமயத்துல ஏதாவது ஒரு சின்ன கடன் வச்சிருந்தோம்னா நம்ம ஓரளவுக்கு ஆஹ் நம்ம சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் நமக்கு வந்துடும். ஆஹ் பிளஸ் வந்து இந்த சனியோட தாக்கத்துல இருந்தும் நம்ம வந்து நம்மளை காத்துக்க முடியுங்க. அடுத்து அஞ்சாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சாம் அதிபதி சந்திர பகவான்ங்க செவ்வாயோட சேர்ந்திருக்காரு. அப்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆறாம் இடத்தில் கேதுங்க. உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கு உத்தியோகம். அதே மாதிரி நான் டாக்டர் சீட் டாக்டர் படிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப வந்து நீட் தேர்வுல நல்ல மார்க் வாங்கி டாக்டர் ஆகக்கூடிய அமைப்புங்க. உத்தியோகத்துல டிரான்ஸ்ஃபர் வேணும்னு காத்துட்டு இருக்கேன், கட்டாயம் உத்தியோகத்துல ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு வந்து பாருங்க ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆன்மீக துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடம், ஏழாம் அதிபதியான புதன் பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. அப்ப உங்களோட வாழ்க்கை துணை வாழ்க்கை துணையோட முயற்சி மூலியமாக உங்களுக்கு ஒரு சக்சஸ் அப்படிங்கிற அமைப்புங்க. ஆனா கொஞ்சம் உங்க வாழ்க்கை துணை கிட்ட பேசும்போது வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானமா கவனமா இருக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. பிசினஸ் பார்ட்னர்ட்டையும் அப்படிதாங்க. பிசினஸ் பார்ட்னர் இருந்தாலும் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. எதா இருந்தாலும் தெளிவா பேசி டாக்குமெண்டைஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க பிசினஸ் பார்ட்னரை தொழிலுக்குள்ள கூட்டிட்டு வாங்க. அடுத்து எட்டாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காருங்க. அப்ப திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். தமிழ்நாட்டு தவிர மற்ற இடங்கள் எல்லாம் லாட்ரி அந்த மாதிரி அமைப்புகள் இருக்குங்க. அதுல உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சாதகமாக வரத்துக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கு. ஏன்னா குருவும் பாக்குறாரு, அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்க, எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்காரு, சுக்கிரன் பாக்குறாரு. இந்த மாதிரி ஒரு அற்புதமான அமைப்பு, திடீர் அதிர்ஷ்டங்கள், இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட பணவரவு இதெல்லாம் உங்களுக்கு நல்ல சாதகமா இருக்குங்க. அடுத்து ஒன்பதாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னாங்க ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு அஞ்சாம் இடம் ஆறாம் இடத்துல இருக்காருங்க. அப்ப உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது சாதகமாக இப்ப மாறக்கூடிய அமைப்புங்க. பயணங்களால ஒரு நன்மை கிடைக்க போறக்கூடிய அமைப்பு. ஆனா ஒரு சிலருக்கு பயணம் பண்ணிட்டு வரும்போது உடல் ஆரோக்கியத்துல சின்ன குறைபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பயணத்துக்கு முன்னெச்சரிக்கையான விஷயங்களை வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு போங்க, அது சிறப்பு. அடுத்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானங்க. தொழில் ஸ்தானாதிபதியான குரு பகவான், ராசியாதிபதியான குரு பகவான் உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்காருங்க. அப்ப தொழில் சம்பந்தப்பட்டு இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது அந்த மாதிரியான அமைப்பு. இல்லைன்னா உங்க ஆபீஸ் பக்கத்திலேயே உங்களோட வீடை மாத்திக்கிறது, இல்ல வீட்டுக்கு பக்கத்துல ஆபீஸை மாத்திக்கிறது, இந்த மாதிரியான அமைப்பும் உங்களுக்கு ஆஹ் சாதகமா இருக்குங்க. ஆஹ் நீங்க உங்களோட லைஃப் பார்ட்னரோட சேர்ந்து ஒரு பிசினஸ் அமைக்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து பதினோராம் இடம்ங்க. பதினோராம் அதிபதி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கே இருக்கார். அப்ப உங்களுக்கு உங்களோட தொழில் மூலியமாக உங்களுக்கு லாபம் பணவரவு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னா பன்னிரெண்டாம் இடத்தில் ராகுங்க. பன்னெண்டுல ராகு இருக்கிறது குரு வந்து ஒன்பதாம் பார்வையா பாக்குறாருங்க. பன்னெண்டுல ராகு இருக்கும்போது நிறைய பயணங்கள் வரும். வெளிநாடு போகணும்னு நினைச்சுவீங்க, வெளிநாடு போகலாம், உயர்கல்விக்காக வெளிநாடு போகலாம், இல்லைன்னா சுத்தி பார்க்கறதுக்காக நான் வெளிநாடு போகலாமா அப்படின்னா அதுவும் உங்களுக்கு போறதுக்கான அமைப்புகள் நிறைய சூப்பரா இருக்குங்க. நிறைய மீனராசிக்காரங்க பாருங்க, இப்ப வெளிநாட்டுல செட்டில் ஆகுறது, குறிப்பா சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல குறிப்பா எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான, இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் உடல் ஆரோக்கிய விஷயத்துல மீனராசிக்காரங்க முதல் சுற்றுல இருக்கிறவங்களாகட்டும், சனியோட இரண்டாவது சுற்றுல இருக்கிறவங்களாகட்டும், மூன்றாவது சுற்றுல இருக்கிறவங்களாகட்டும், உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதம் முழுமையாக நல்ல மாதமா மாத்திக்கணும்னா வாரந்தோறும் சனிக்கிழமைகள்ல பாருங்க அனுமன் வழிபாடு ரெண்டு ரெண்டு வெத்திலையாவது சாத்தி அவரை வழிபாடு பண்றது உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தையும், மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவியும் ஆத்மார்த்தமா பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா நாளும் நல்ல நாளாக அமையும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. பாருங்க, போன மாதம் நிறைய குரு பயிற்சி, ராகு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மாதிரி எல்லா விதமான பயிற்சிகளும் இருக்கு. பிளஸ் இப்போ உங்களுக்கு திசாபுத்தி ரீதியா நீங்க என்னெல்லாம் உங்க நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. அது மட்டும் இல்லாம ஜோதிட வகுப்பை பத்தி நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க கமெண்ட்ஸ்ல. ஜோதிட வகுப்புகள் நம்ம வந்து ஜூலை மாதம் ஆரம்பிக்கிறதா வந்து ஒரு திட்டம் இருக்குங்க. இதுல ஜாயின் பண்ணிக்கணும். நேர்ல வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல்ங்க. இதை நேர்ல வந்து பா ஜாயின் பண்ணிக்கிறனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன் வகுப்புகளாகவும் வந்து சண்டே ஒரு நாள் நடத்த போறோங்க. இதுல வந்து சண்டே சண்டே நீங்க வந்து கலந்துக்கலாம். விருப்பப்படுறவங்களும் ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கான தகவல்கள் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.